ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகம் ஒரு பெண்ணை எப்படி பார்க்கின்றது, ஒரு ஆணை எப்படி பார்க்கின்றது என்று கேட்பதை விட, ஒரு ஆண் ஒரு பெண்ணை எப்படி பார்க்கின்றான், ஒரு பெண் ஒரு ஆணை எப்படி பார்க்கின்றாள் என்றுதான் முதலில் கேட்க வேண்டும். காரணம், ஒருவர் ஒரு பொருளை பார்க்கின்றார்கள் என்றால் முதலில் அந்த பொருள் எத்தன்மையுடையது என்றும் அந்த பொருள் தனக்கு எந்த வகையில் பயன்படும் என்றுதான் பார்ப்பார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பொருட்களை உற்று நோக்குவது அந்த பொருளின் பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து அதை எப்படி கைப்பற்றுவது என்று நினைத்துதான். அது தேனாக இருந்தால் தான் உண்பதற்கும், விஷமாக இருந்தால் மற்றவற்றை கொல்வதற்கும் பயன்படுத்துவார்கள். இப்படி மற்றவற்றின் தன்மையை அறிந்து அடைய நினைக்கும் ஆணும் பெண்ணும் தன்னுடைய தன்மையையும் தனக்குள் இருக்கும் நன்மை தீமையையும் அறிந்திருக்கின்றார்களா என்பதுதான் கேள்வி. ஏனென்றால் ஒரு ஆணும் பெண்ணும் தங்களை முதலில் எப்படி நினைக்கின்றார்களோ அப்படியே மற்றவர்களையும் பாவித்து தங்களைப் போல் நடத்துகின்றார்களா என்றால் பெரும்பாலானோர் தன்னைப் போல் பிறரை உணர்வதும் இல்லை, அவர்களை நேசித்து வழிநடத்துவதும் இல்லை. யார் எத்தன்மை உடையவராக இருந்தாலும் அவர்களின் உதவி மட்டுமே போதும். அவர் எப்படி போனால் நமக்கென்ன என்றுதான் ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்கின்றார்கள் உலகில். அவர்கள் உலகில் உள்ளதையெல்லாம் அடித்து பறித்து வாழுகின்றார்கள். மேலும் இதில் சிலர், எனக்கு தேவையானதை நீ என் வாழ்நாள் முழுவதும் கொடுப்பாய் என்றால் உனக்கு பயன்படும் வகையில் நானும் உன்னோடு இருப்பேன் என்று கொடுக்கல் வாங்கல் முறையில்தான் நண்பர்களாகவும் காதல்களாகவும் வாழ்கின்றார். கணவன் மனைவியாகவும் உற்றார் உறவுகளாகவும் இணைந்திருக்கின்றார். இப்படி உலகில் யாரை உற்று பார்த்தாலும் அவர்களுக்குள் சுயநலம்தான் முதலாக தலை தூக்கி நிற்கின்றது. இத்தகைய சுயநலம் என்பது சரியானது தானா? சுயநலம் இல்லாமல் இந்த உலகமும் அதில் உள்ளவையும் இயங்க முடியாதா? இந்த சுயநலம் என்பது என்ன? நான் வாழ வேண்டும், அதுவும் நன்றாக வாழ வேண்டும், நலமோடும் வளமோடும் உலகை ஆள வேண்டும், உலகில் இருப்பவையெல்லாம் எனக்கு மட்டுமே வேண்டும், மற்றவற்றுக்கு வலித்தாலும் எனக்கு சுகம் மட்டுமே கிடைக்க வேண்டும், இப்படி வாழ்வதுதான் சுயநலம் என்றால் இந்த சுயநலமே பொதுநலமாக இருப்பதைப் போல நடிக்கின்றது. காரணம், சுவையான கனியை ஒருவன் ரசித்து ருசித்து அதன் நலனை பெற வேண்டும் என்று சுயநலமாக இருந்தாலும் அந்த சுவையான கனியை கொடுத்த மரம் நலமாக இருக்க வேண்டும். அந்த மரத்தின் கனியை சுமைப்பவன் அந்த மரத்தை பேணி காக்க வேண்டும். தனக்கு அந்த மரத்தின் கனி வேண்டும் என்ற ஆசையினாலே இந்த உலகில் சுயநலம் பொதுநலமாக மாறியிருக்கின்றது. உதாரணமாக, பசு மனிதனுக்கு பாலை கொடுக்கின்றது. அந்த பாலை குடிக்க பசுவுக்கு மனிதன் புல்லை கொடுக்கின்றான். பூ பூச்சிக்கு தேனை கொடுக்கின்றது. தேனை குடிக்க வந்த பூச்சியால் பூவுக்கும் பூவுக்கும் மகரந்த சேர்க்கை நடக்கின்றது. இப்படித்தான் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் சுயநலம் பொதுநலமாக மாறி நடிக்கின்றது.
உண்மையில் பொதுநலம் என்பது தன்னலம் பாராமல் இருப்பது. தன் நலத்தை காத்திட பிறநலத்தை பாதுகாப்பது ஒருபோதும் பொதுநலமாகாது, அது சுயநலம்தான். எனவே உலகில் யாரும் பொதுநலமாக இல்லாமல் எல்லோரும் சுயநலமாகத்தான் வாழ்கின்றார்களா என்றால் அப்படியும் முழுமையாக சொல்லிவிட முடியாது. காரணம், உலகில் அன்பு ஒன்றே சுயநலமின்றி பொதுநலத்தை காக்கின்றது. அத்தகைய அன்புடையவர்களும் உலகில் இருக்கின்றார்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று அன்பும் சுயநலமும் வெவ்வேறானது என்று பிரித்து காட்டுகின்றார். அன்பும் சுயநலமும் ஒருபோதும் ஒருமித்து இருக்க முடியாது என்று அன்புடைமை என்ற அதிகாரத்தில் ஆழமாக சொல்லுகின்றார். ஆனால் சிலர் அன்பு காட்டுவதே சுயநலத்திற்காகத்தான் என்பது வேதனை அளிக்கின்றது. அத்தகைய அன்பு அன்பு அல்ல, பாயும் புலி பதுங்குவதை போன்ற தந்திரமாகும். உலகில் உண்மையான அன்புடையவர்கள் சுயநலம் பாராமல் தங்கள் உடலையும் பிறருடையது என்பார். அதுவே அன்பு இல்லாதவர்கள் எல்லாம் என்னுடையது என்பார்கள். எதையும் இந்த உலகத்தில் விட்டு வைக்க மாட்டார். அனைத்தையும் அடைந்து அனுபவித்திடவே நினைப்பார்கள். எனவே தன்னிடம் இருப்பதையெல்லாம் பிறருக்கு கொடுக்கும் இந்த உலகமே அன்பின் அடையாளமாகும். அந்த உலகத்தால் எல்லோருக்கும் அன்பால் சுயநலமின்றி அருளப்பட்டதே தாயும் தந்தையும் என்பதை மனிதர்கள் உணர்ந்திட வேண்டும். தன்னிடம் இருப்பதை தன் பிள்ளைக்கு சுயநலம் பாராமல் கொடுக்கும் தாய் தந்தையின் அன்பே உண்மையான அன்பு. அதிலும் தாயின் அன்புக்கு இந்த உலகத்தில் எதை கொடுத்தாலும் ஈடாகாது. காரணம், தாய் என்ற இந்த நிலமானது தன்னை தோண்டுபவரையும் சுமந்து தன்னுள் இருப்பதையெல்லாம் கொடுக்கின்றது தன்னலம் பாராமல். அத்தகைய பண்பைத்தான் பிள்ளைகளை தன்னுள் சுமக்கும் ஒவ்வொரு தாயும் பெற்றிருக்கின்றார். தன்னுள் இருப்பதையும் சுரப்பதையும் தன்னை நம்பி வந்த பிள்ளைக்கு கொடுப்பவராக. எனவே இதில் தந்தையின் பங்கு இல்லை என்று எண்ண வேண்டாம். என்னதான் நிலம் தன்னை தோண்டுபவரையும் காத்து வளர்க்கின்றது என்றாலும் அந்த நிலத்திற்கே தன்னலம் பாராமல் வளத்தை வாரி வழங்குவதுதான் வானம். எனவே சுமக்கும் மண் தாய் என்றால் கொடுக்கும் வானமே தந்தையாக தன்னலம் என்று பறந்து விரிந்திருக்கின்றது எல்லாவற்றையும் தன்னுள் கொண்டு. இப்போது சொல்லுங்கள், உலக உயிர்களை அன்பு வாழ வைக்கின்றதா அல்லது சுயநலம் வாழ வைக்கின்றதா என்று? சுயநலமாக இருப்பதுதான் நாம் எல்லோரையும் வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றது என்று நீங்கள் நினைத்தால் உங்களை விட ஏமாளி உலகில் யாரும் இல்லை என்று உணர்ந்திடுங்கள். எனவே சுயநலம் இல்லாத அன்பு ஒன்றே உலக உயிர்களை காத்து வளர்த்து வாழ வைக்கின்றது என்பதை உணர்ந்திடுங்கள். உலகில் எல்லோரும் சுயநலமாகத்தான் வாழ்கின்றார்கள் என்றால் எந்த சுயநலமும் இல்லாத உலகமே அவர்களை எல்லாம் தன்னலம் பாராமல் தாங்கி பிடித்துள்ளது. இதை அவர்கள் அனைவரும் அறியும்படி செய்திடுங்கள். சுயநலம் என்ற சொல்லையை வாழ்க்கையில் இருந்து நீக்கிடுங்கள். தன்னை நம்பி தன்னுள் பிறக்கும் குழந்தைக்கு தாயும் தந்தையும் அன்பு காட்டுவதைப் போல உலகில் பிறந்த எல்லா உடல் கொண்ட உயிர்களுக்கும் அன்பை கொடுக்கும் தாயும் தந்தையுமாக மாறிடுங்கள். அதனால் தான் இந்த உலகம் தன்னலம் பாராமல் ஒவ்வொருவருக்குள்ளும் தாய் தந்தையை வெளிப்படுத்துகின்றது தன்னுள் இருந்து. அப்படிப்பட்ட அந்த உலகத்திற்கும் கூட சூரியனும் சந்திரனுமே தாயும் தந்தையுமாக இருக்கின்றது.
எனவே அன்பின் அடையாளம் என்றால் அது இந்த உலகம்தான். அந்த உலகம் என்றாலே தாயும் தந்தையும் இணைந்த கலவைதான். இதை விட சுயநலம் பாராத அன்புக்கு வேறு எதை உதாரணமாக கூறிட முடியும்? அப்படிப்பட்ட தாயையும் தந்தையையும் யாரும் இழந்து விடக்கூடாது. அவர்களின் சிறப்பையும் யாரும் மறந்துவிடக்கூடாது. காரணம், உலகத்தின் சிறப்பே தாய் தந்தையின் பிறப்பில் தான் இருக்கின்றது. எனவே மனிதர்களே, உலகில் பிறந்த எல்லா நீர்வாழ் நிலவாழ் உயிர்களும் தாய் தந்தையிலிருந்து அன்பை பெற்று உலகில் வாழுகின்றது என்றார். அந்த தாயும் தந்தையும் என்ற தன்மையே இந்த உலகையும் ஈன்றிருக்கின்றது என்பதை உணர்ந்திடுங்கள். தாயும் தந்தையும் இணையாது இல்லாது நானும் நீயும் இல்லை என்ற போது இந்த உலகம் மட்டும் எப்படி தாயும் தந்தையும் இல்லாமல் தானாக உருவாகி இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். எனவே இந்த பிரபஞ்சமே தாயும் தகப்பனும் கொண்ட அன்பால் விளைந்தது என்று உணர்ந்திடுங்கள். அந்த அன்பே உன்னையும் என்னையும் ஆளுகின்றது என்பதை அறிந்திடுங்கள். அத்தகைய அன்பின் சிறப்பை உணராதவர்களே வானையும் மண்ணையும் ஆணும் பெண்ணுமாக நினைக்காது, சூரியனையும் சந்திரனையும் தாயும் தகப்பனுமாக ஏற்காது, தானே உலகில் தற்செயலாக தாயும் தந்தையும் இல்லாது இணையாது பிறந்ததைப் போல அறியாமையில் தன்னை அறிவியல் கற்ற அறிவாளி என்று திரிகின்றார். மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.